ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். தினந்தோறும் நாம் வெளியில் செல்லும் பொழுது பலவிதமான இடர்பாடுகளை சந்திக்க நேரிடலாம். நல்லபடியாக வீட்டிற்கு திரும்ப வேண்டும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அது மிகவும் முக்கியமான விஷயம். தன் குழந்தைகள் நல்லபடியாக வர வேண்டும், வீட்டிற்கு வர வேண்டும் என்ற ஒரு தாய் தந்தையும், நம் தாய் தந்தையர்கள் நல்லபடியாக வீட்டிற்கு வர வேண்டும் என்ற குழந்தைகளும், மற்ற உற்றார் உறவினர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும் அல்லவா?
நான் கொடுக்கணுங்கிறதுக்காக வாங்கினேன்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்மாழ்வார் திருவாய்மொழியின் பத்தாம் பத்தின் முதல் திருவாய்மொழியிலே நமக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு பாசுரத்தை சொல்கிறார். தாள தாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கு அமர்ந்து நின்று அசுரரை தகர்க்கும் தோளும் நான்குடை சுரி குழல் கமல கண் கனிவாய் காளமேகத்தை அன்றி மற்றொன்றிலம் கதியே. நல்ல தாமரை பூக்கள் நிறைந்த தடாகங்களையும் அழகிய வயல்களையும் உடைய திருமோகூர் என்னும் திவ்ய தேசத்திலே எக்காலத்தும் விரும்பி நன்கு எழுந்தருளி இருந்து அசுரரை அழிக்கின்ற நான்கு திருத்தோள்களையும் சுருண்ட கூந்தலையும் தாமரை மலர் போன்ற திருக்கண்களையும் கொவ்வை பழம் போன்ற திரு அதரத்தையும், அதாவது உதடுகளையும் உடைய காளமேகத்தை அன்றி மற்ற ஒன்று கதி இல்லை, காளமேகத்தை அல்லாத வேறு ஒரு புகலிடமில்லை என்று கூறுகின்றார். அதாவது இந்த காளமேக பெருமாள் யார் என்றால் வேறு யாரும் இல்லை. நாம் பகவானை நோக்கி நம்முடைய ஜீவன் செல்லும் பொழுது அந்த ஜீவனுக்கு பாதுகாவலனாய் இருந்து அந்த ஜீவனை வழிநடத்தி பகவானிடம் அர்ச்சமா அர்ச்சா அர்ச்சராதி வழி செல்லும் பொழுது அந்த ஜீவன் அதற்கு துணையாக நின்று எம்பெருமானை வழிநடத்தி செல்கின்றான் அல்லவா? அப்படிப்பட்ட எம்பெருமான் தான் இந்த காளமேக பெருமான். எனவே அர்ச்சராதி மார்க்கத்திலே வழிநடத்தி செல்லக்கூடிய காளமேக பெருமான் தினந்தோறும் நாம் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பொழுதும் கூட நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை காத்து எந்த விதமான அசம்பாவிதமும் நமக்கு ஏற்படாமல் நம்மை நன்றாக பாதுகாத்து மீண்டும் நம் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். அப்படிப்பட்ட திருமோகூர் திவ்ய தேசத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமானை, காளமேக பெருமானை துதிக்க வேண்டும். எனவே வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது வழித்துணை காளமேகம் என்று சொல்லிவிட்டு சென்றால் பகவான் வழித்துணையாக வந்து நம்மை காத்து நமக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் செய்வான் என்பது திண்ணம். வழித்துணை காளமேகம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.